பொதுவாகவே பங்கு சந்தையில பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள்ல நிறுவனத்தை தொடங்கிறவங்க, அதாவது ப்ரமோட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க பங்கு மூலதனம் அதிகபட்சம் வந்து 75% இருக்கலாம். அதாவது சமீப காலமா இப்ப நிப்டி 50 நிறுவனங்கள்ல ப்ரமோட்டர்ஸ் முன்ன எப்பவுமே இல்லாத அளவுக்கு தங்களோட பங்குகளை விற்பனை செய்து வந்திருக்கிறாங்க. 2024 டிசம்பர் காலம்ல நிப்டி 50 நிறுவனங்கள்ல ப்ரொமோட்டர்ஸோட பங்கு மூலதனம் வந்து 22 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு 41.1% குறைஞ்சிருக்குன்னே சொல்லப்படுது. முந்தைய காலாண்டுல ஒப்பிடும்போது ப்ரொமோட்டர்களின் மூலதனம் வந்து எவ்வளவு தெரியுமா குறைஞ்சிருக்குது? 0.96% குறைஞ்சிருக்குது. கடந்த ஆண்டு பங்கு சந்தைகள் கடும் ஏற்றத்தை சந்திச்ச போது கூட நிப்டி 50 பங்குகளின் விலை புதிய உச்சத்தை எட்டியதால ப்ரொமோட்டர்ஸ் வந்து பங்குகளை விற்பனை செஞ்சிருக்காங்க. குறிப்பா பங்கு சந்தை சரிவுக்கான தொடங்குறதுக்கு முன்னாடியே பங்குகளை விற்பனை செஞ்சு பணமாக்கி இருக்கிறாங்க. நிப்டி 50 நிறுவனங்கள்ல ப்ரொமோட்டர்ஸ் பங்கு மூலதனம் குறையிறது இது முதல் டைம் இல்ல. கடந்த 2009 ஆண்டுல இருந்தேன்னு ப்ரொமோட்டர்ஸ் தங்களோட பங்கு மூலதனத்தை குறைச்சு வந்திருக்கிறாங்க. இருப்பினும் 2019ல இருந்து 2021 வரையிலான இடைப்பட்ட காலத்துல மட்டும் ப்ரொமோட்டர்ஸ் வந்து பங்கு மூலதனம் வந்து உயர்ந்திருக்குது. ஜியோஜித் பைனான்சியல் சர்வீசஸின் தலைமை முதலீட்டு மூலோபாய நிபுணர் டாக்டர் VK Vijayakumar கூறுறது என்ன அப்படின்னா, ப்ரொமோட்டர்ஸ் பங்குகள் குறைஞ்சு வர்றது நிச்சயமா ஒரு மோசமான விஷயம்தான். நடப்பு நிதியாண்டுல நிப்டி 50 நிறுவனங்களை வருவாய் வளர்ச்சி 7% குறைய வாய்ப்பு இருக்குன்னே சொல்லப்படுது. குறைந்து வர்ற லாப போக்குகளை அறிஞ்ச ப்ரொமோட்டர்ஸ் அதிக விலையில பங்குகளை பணமாக்குறாங்க. பின்னோக்கி பார்க்கும்போது இது சரியான முடிவா தான் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எப்பவுமே ப்ரொமோட்டர்ஸ் வந்து லாப நோக்கில தான் பங்குகளை விற்பனை செய்யறாங்க அப்படிங்கிறத உறுதி சொல்லவே முடியாது. சில சந்தர்ப்பங்கள்ல ஒழுங்குமுறை தேவைகளை நிறைவு செய்யறதுக்கு, அது மட்டும் இல்லாம கடன் குறைக்க போன்ற காரணங்கள்ல கூட ப்ரொமோட்டர்ஸ் வந்து பங்குகளை விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதனால ப்ரொமோட்டர்ஸ் பங்குகளை விற்பனை செய்யறாங்க அப்படின்னா அதுக்கான காரணங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறதையும் தெரிவிப்படுத்திருக்கிறாரு. அதே சமயம் பங்கின் விலை அதிகமா இருக்குது அப்படின்னா நிறுவனம் தொடர்பான எதிர்மறையான கண்ணோட்டம் காரணமா ப்ரொமோட்டர்ஸ் பங்குகளை விற்பனை செய்கின்றனர் அப்படின்னா அங்கு பங்கு கடுமையான சரிவுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. குறைந்து வர்ற ப்ரொமோட்டர்ஸ் பங்கு மற்றும் பங்கின் விலை வந்து அதிக மதிப்பீட்டுகளை களவ முதலீட்டாளர்களுக்கு சாத்தியமான அபாயங்களை குறிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பங்கின் விலை வந்து உச்சத்துல இருக்கிற போது ப்ரொமோட்டர்ஸ் பங்குகளை விற்பனை செய்யறது ஒரு எச்சரிக்கையை குறிக்கிறாங்க. அப்போ முதலீட்டாளர்கள் எச்சரிக்கையுடனே செயல்பட வேணும் அப்படிங்கிறதையும் அவர் தெரிவிப்படுத்துறாரு. ப்ரொமோட்டர்ஸ் வந்து தங்களோட பங்குகளை குறைச்சு கொள்றதுனால நிறுவன முதலீட்டாளர்கள் நிறுவனத்துக்குள்ள வந்து விடுறாங்க. அது மட்டும் இல்லாம கடந்த டிசம்பர் காலாண்டுல நிறுவனங்கள்ல நிறுவன முதலீட்டாளர்களோட பங்கு மூலதனம் வந்து 47.5% அப்படிங்கிற உச்சத்தை எட்டியிருக்குது.
இதற்கு பெரும்பாலும் உள்நாட்டு மியூச்சுவல் ஃபண்டுகள் காரணமா இருந்திருக்குன்னே சொல்லப்படுது. அதே சமயம் தனிப்பட்ட முதலீட்டாளர்களோட பங்கு மூலதனம் வந்து 6 ஆண்டுகளுக்கும் மேலா 8 முதல் 8.5% அப்படிங்கிற அளவுல நிலையா இருக்குதுன்னே சொல்லப்படுது. என்ன மக்களே, இந்த பங்கு சந்தையை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க.